மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் மற்றும் மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்ற சிறப்பிக்க வருகை தந்திருப்பவர் தமிழ்நாட்டை பிடிக்காத ஒன்றிய அரசிடமிருந்து ஒன்றல்ல இரண்டல்ல நானூற்றி மூன்று விருதுகள் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு மட்டுமே கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாடு தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விட மக்கள் பணியில் மிக சிறப்பான பணியை செய்திருக்கிறது. அதனால்தான் நானூற்றி மூன்றுகள் விருதுகள் மக்கள் துறைக்கு மட்டுமே கிடைத்திருக்கின்றது என்பது இந்த நேரத்தில் தெரிந்திருக்கிறது. இந்த மாபெரும் சாதனையை செய்திருக்கின்ற இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறையை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர் போற்றுதலுக்கும் பாராட்டிற்கும் உரிய எங்களின் பாசமிகு அண்ணன் அவர்களை இந்த நிகழ்விற்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம். வாக்குறுதிகளாக சொல்லப்பட்டவைகள் மட்டுமல்லாமல் தன் நாட்டு மக்களின் தேவை அறிந்து சிறப்பான திட்டங்களை செயலாற்றி கொண்டிருப்பவர் நம் முதலமைச்சர் அவர்கள். அந்த தாய் வீட்டு சீதனமாக உடன் பிறந்தவனிடமிருந்து வரும் பணம் போல மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தந்து சகோதரனானார். இந்த தமிழ்நாட்டிற்கு இந்த காலகட்டத்திற்கு எது தேவை என்பதை அறிந்து செயலாற்றக்கூடியவர் தான் சிறந்த தலைவராக இருக்க முடியும். விபூதியும் ருத்ராட்ச கொட்டையும் அணிந்து கொண்டு பள்ளிக்கு வர வேண்டும் என்று சொன்ன மூடவாதிகளுக்கு மத்தியில் அறிவு மற்றும் அறிவியல் சார்ந்த கருத்துக்களை கற்பிக்கின்ற இடமாகத்தான் பள்ளி இருக்க வேண்டும் என்று சொல்லி மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக எல்லாருக்கும் எல்லாம் என்ற தாரக மந்திரத்தில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற முத்துவேல்.
நூற்றி ரெண்டாவது பிறந்த நாள் விழாவினையொட்டி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற கிளைக்கழகத்தின் செயலாளர் பாராட்டுதலுக்குரிய இனிய நண்பர் மாஸ்டர் கருணா அவர்களே, நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் வரவேற்புரை மற்றும் முன்னிலை உரை என்று சிறப்புரையாற்றி வீற்றிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி என்பது வாடிக்கையாகவே கொண்டிருக்கிறார். அண்மையிலே கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் அவர் நடத்திய ஒரு விழாவுக்கு வந்து அதிசயித்து நின்றார். கடலில் ஒரு படகு போட்டியை நடத்தி இந்த நம்முடைய சென்னை தெற்கு மாவட்டத்தில் இருக்கிற ஊரூர் குப்பம் முதல் உத்தண்டி வரையில் ஒரு பதிமூன்று மீனவ குடியிருப்பு கிராமங்களை ஒன்றிணைத்து ஒரு மிகப்பெரிய அளவிலான படகு போட்டியை நடத்தி படகு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பங்கேற்றவர்களுக்கும் பரிசுகளை வழங்கி இந்த பகுதி மக்கள் மீனவ மக்களின் ஒற்றுமையை நிலைநிறுத்திய ஒரு ஆற்றல் மிக்க செயல் வீரர் இனிய நண்பர் கருணா அவர்கள். எனவே அவர் நடத்துகிற இந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வது மிகப்பெரிய அவர்களும் மரியாதைக்குரிய சகோதரி விமலா கர்ணா போன்றவர்களும் கூட தினந்தோறும் நான் சமூக வலைதளங்களில் அவர்களுடைய செய்தியை பார்க்கிறேன். ஏதாவது ஒரு சாலையில் நின்று ஆய்வு செய்வது, எரியாத தெருவிளக்குகளை எரிய செய்வது, குப்பை அள்ளப்படாமல் இருந்தால் அதை அவற்றை எடுக்க செய்வது என்று தொடர்ச்சியாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு சோழிங்கநல்லூர் மற்ற தொகுதிகளுக்கு ஒரு முன்மாதிரி தொகுதியாக இன்றைக்கு இது இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதரி விமலா கர்ணா சொன்னார், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மாணவ மாணவியர்களுக்கு மட்டும் செய்த காரியங்களை பட்டியல் போட்டாலே ஒரு மணி நேரம் பேசலாம். இன்றைக்கு அரசு பள்ளிகளிலும் அரசு நிதி உதவி பெறுகிற பள்ளிகளிலும் ஏறத்தாழ மூவாயிரம் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளில் படிக்கிற குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தின் மூலம் ஏறத்தாழ இருபத்தி ஒரு லட்சம் குழந்தைகள் இன்றைக்கு காலை உணவு திட்டத்தால் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அரசு பள்ளிகளில் படிக்கிற ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவிகளுக்கு உயர்கல்விக்கு செல்வதற்கு இன்றைக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் என்று ஏறத்தாழ நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரம் மாணவிகள் இன்றைக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்று வருகிறார்கள். மாணவிகளுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் என்கிற போது மாணவர்களுக்கும் தர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நம்முடைய முதல்வர் அவர்கள் தமிழ் புதல்வன் என்கின்ற பெயரிட்டு ஆறு முதல் பனிரெண்டு வரை படிக்கிற மாணவர்களுக்கும் இன்றைக்கு அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் அவர்களுடைய உயர்கல்விக்கு உதவுகிற வகையில் ஆயிரம் ரூபாய் தருகிற திட்டத்தை தொடங்கி இன்றைக்கு மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் மாணவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் பெறுகிறார்கள்.
Thank you. Thank you.
மோகன் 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 அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தென்னாட்டு பெர்னாட் ஷா.
அலங்கார உடை, கரை படிந்த பட்டை, இடுப்பில் பொதிமட்டை, கையில் வெத்தலை பாக்கு பட்டலம். இந்த தோற்றத்தோடு காட்சியளிக்கும் ஒரே ஒருவர்.